இன்னைக்கு நம்ம வந்து என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, இந்தியா முழுமைக்கும் ஒரு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாட்டு சீச்சினை சீச்சினை அப்படிங்கிற அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக பிரபலமாக வந்து வந்திருக்கு. இந்தியா முழுமைக்கும் வந்து மிக பிரபலமாக வந்து மக்கள் மத்தியில் வந்து இந்த பாட்டு வந்து கொண்டு போயிருக்கு. ஆனால் நம்ம பார்க்க போகிறது இந்த பாட்டு நீங்களே வந்து பல நபர்கள் வந்து கேட்டிருப்பீங்க. ஏன்னா இந்த பாட்டு அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆயிருக்கு. இந்த பாட்டினை பற்றின ஒரு சில தகவல்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல்ல இந்த பாட்டை வந்து எழுதின அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுதுனது, நடித்தது, டைரக்ஷன் பண்ணது, பாடினது எல்லாமே ஒரே நபர் தான். அந்த சாங்கில் நடித்திருக்கக்கூடிய அந்த நபர். இந்த பாட்டு வந்து எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ரீல்ஸ், அவங்க அந்த குரூப் வந்து ரீல்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு குரூப். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து அந்த ரீல்ஸோட மெயின் ஒரு நபர் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒடிசா மாநிலத்தில் அந்த மொழியில் வந்து இந்த பாட்டு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பாட்டு வந்து இப்போ வந்து எடுத்த பாட்டு கிடையாது. இப்போ எழுதுனதோ பாடினதோ ரிலீஸ் பண்ண பாட்டோ இது கிடையாது. ஏன்னா இந்த பாட்டு வந்து ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட 5 வருஷம் பக்கமாக ஆகுது. 5 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ அந்த பாட்டு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ட்ரெண்டிங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கண்டிப்பாக நினைக்கவே இல்லை. இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் போட்டிருக்கக்கூடிய மற்ற சாங்குகள் எல்லாமே வந்து அப்போது 5 வருஷத்துக்கு முன்னாடி மற்ற சாங்குகள் எல்லாமே வந்து பெரிய அளவில் வந்து ஓரளவுக்கு வந்து ரீச் ஆகிருக்கு. இந்த ஒரு சாங்கை மட்டும் ரீச் ஆகவே இல்லை. ஏன்னா இவர் வந்து அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நஷ்டத்தில் இந்த சாங் வந்து ஏங்குனதாகவும் வந்து சொல்லப்படுது பரவலாக வந்து. ஆனால் அந்த பாட்டு வந்து அவருக்கே தெரியாது. இந்த பாட்டு வந்து 5 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ வந்து அந்த பாட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். சத்யா சாயா ஏதோ ஒரு பேர் நினைக்கிறேன் அவரோட பேர். ஆனால் அவர் வந்து பிரம்மாண்டமான இந்த மகிழ்ச்சி அவருக்கு வந்து இப்போ வந்து அந்த பிரம்மாண்டமான இந்த பாட்டு வந்து என்ன சொல்றது மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகும்போது அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த அளவுக்கு அந்த பாட்டு வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் ரீச் ஆகி மக்கள் மத்தியில் வந்து இவ்வளவு பிரபலமாகி பல டிவிக்காரங்களாம் அவரை வந்து பேட்டி எடுக்க வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் ஏதோ ஒன்றும் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. நம்ம வந்து நம்மளுடைய உழைப்பு ஒன்று இருந்தது அப்படின்னா, நம்ம வந்து உறுதியாக உண்மையான நம்மளுடைய உழைப்பு நம்ம அதில் போட்டோம் அப்படின்னா, ஒருவேளை நமக்கு வந்து பலன் அப்போ கிடைக்கலனாலும் கண்டிப்பாக பின்னாளில் என்னைக்காவது ஒரு நாள் அந்த பலன்கள் வந்து நாம் செஞ்ச அந்த நன்மையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய உழைப்பாக இருந்தாலும் சரி, எது ஒன்றும் நேர்மையான உழைப்பாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்மளையே வந்து சேரும் அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து உணர்ந்திருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.